நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் கஸ்டர்ட் ஆப்பிள் சீத்தாப்பழ மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். சீத்தாப்பழன்றது நாம் எல்லோரும் அறிந்த ஒரு பழம். அந்த சீத்தாப்பழத்துலேயும் அதோட விதைலை விதையிலையும் அதோட இலைகள்லையும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து ஒரு ஆன்டி டயரியா, ஆன்டி டயபெட்டிக் ஒரு கிருமி நாசினியாகும். வாரத்தில் ஒரு தடவை ஒரு ஐந்து சீத்தாப்பழத்தோட மர இலைகளை எடுத்து ஒரு ஐந்து இலைகளை எடுத்து நீரிட்டு காய்ச்சி வாரம் ஒரு முறைன்னு ஒரு நாலு வாரம் வரைக்கும் காய்ச்சி குடிச்சிட்டு வரனால வயிற்றில் உள்ள பூச்சிகளை இது வெளியேற்றக்கூடியது, நுண்கிருமிகளை இது அழிக்கக்கூடியது. இதே இலை தீநீரால் புண்களை கழுவிட்டு வரனால புண்கள் வேகமாக ஆறும். நண்பர்களே, சீத்தா மரத்தோட இலைகள் கொஞ்சம் இலைகள் எடுத்து அரைத்து பசையாக்கி அதோட தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி ஒரு தைல பதத்துக்கு காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு ஆறாத புண்களுக்கு போட்டுட்டு வரனால ஆறாத புண்கள் ஆறும். புண்கள் இது இந்த எண்ணெயை போட்டுட்டு வரனால சீல் பிடித்த புண்கள் புண்கள் வேகமாக ஆறும். சாதாரண புண்கள் சீல் பிடிக்காமல் சரியாகும். நண்பர்களே, சீத்தாப்பழம் ரொம்ப இனிப்பான பழங்களில் ஒன்று. எல்லோரும் விரும்பி சாப்பிட்றது ஒன்று. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் விரும்பி சாப்பிட்ற ஒன்று. அந்த சீத் சீத்தாப்பழத்தோட விதை நீக்கிட்டு அந்த சதை பகுதியை மட்டும் எடுத்துக்கிட்டு முதல்ல ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் வெல்லம் போட்டு கொஞ்சமாக நீர் விட்டு ஒரு பாகுபதத்துக்கு அந்த வெல்லத்தை காய்ச்சி அதோட சீத்தாப்பழத்தோட அந்த சதைப்பகுதியை போட்டு சிறு தீயில காய்ச்சி கொஞ்சம் நெய் சேர்த்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு தினமும் ஒரு காலையில் ஒரு தடவை கரண்டி, சாயந்தரம் ஒரு கரண்டின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு வரனால உடல் மெலிந்தவர்களுக்கு உடல் எடை கூடும், உடல் சூட்டை இது குறைக்கக்கூடியது. இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து அயன் அதிகமாக இருக்குது, விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கலவையை நீங்கள் குடிச்சிட்டு வரனால வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது, இரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியது. டைபாய்டு, டிபி போன்ற நோய் உள்ளவர்கள் இதை தினமும் ஒரு சீத்தாப்பழத்தை சாப்பிட்டுட்டு வரனால இது வந்து ஒரு உடல் தேற்றியாக செயல்பட்டு உடலை வேகமாக தேற்றக்கூடியது. எலும்புகளுக்கு சீத்தாப்பழத்தில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கனால எலும்பு பலவீனமானவர்கள் சீத்தாப்பழத்தை அந்த சீசனில் கிடைக்கும் போது சாப்பிட்டுட்டு வரனால எலும்புகள் பலம் பெறும். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சீத்தா பழம், கஸ்டர்ட் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இது இந்த சீத்தா பழுக்கிறதுக்கு முன்னாடி காயாக இருக்கும்போது அந்த காயை அறுத்து அந்த காய்களை காய்களுக்குள்ள அந்த பசையை நல்லெண்ணெய் இட்டு சிறு தீயில காய்ச்சி அந்த எண்ணெயை தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வரனால பொடுகு போகும், பேன் போகும். அதே எண்ணெயை சரும நோய்களுக்கு தடவிட்டு வரனால சொறி சிரங்கு போன்ற சரும நோய்களை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நம்ம சீத்தா பழம் கிடைக்கும் போது சீத்தா பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த விதையை தூக்கி போட்டுருவோம். அந்த விதையை பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு அந்த விதையை அரைச்சி தேங்காய் எண்ணெய் இல்லாட்டினா நல்லெண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி வச்சுக்கிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த எண்ணெயை தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால இது வந்து பேனை ஒழிக்கக்கூடியது. பேன் இதை இந்த எண்ணெயை தேய்ச்சி குளிச்சுட்டு வரனால பேன் போகும், தலைமுடி நல்லா வளரும். அது மட்டும் இல்லாமல் முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். நண்பர்களே, சீத்தா பழத்தை நம்ம எல்லாம் விரும்பி சாப்பிட்ற பழங்களில் ஒன்று. அதே சீத்தா பழத்தை நல்லா கனிந்த பழங்களை விதையை நீக்கிட்டு அந்த சதைப்பகுதியை முகத்தில் ஒரு முகப்பூச்சா கொஞ்ச நேரம் தடவி வச்சுருந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு குளிக்கிறதுனால முக சுருக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. வெயிலினால் ஏற்படுற கருந்திட்டுகளை கருமைகளை இது போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இதே சீத்தா பழத்தோட சதைப்பகுதியை தீக்காயங்கள், அடுப்படியில் வேலை பார்க்கும்போது தீக்காயங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அந்த தீக்காங்க தீக்காயங்களில் மேலே போட்டுட்டு வரனால தீக்காயங்கள் வேகமாக குணமாகும். சாதாரண புண்களுக்கும் இந்த சீத்தாப்பழ பேஸ்ட்டை போட்டுட்டு வரனால சாதாரண புண்களும் ஆறும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் பாலை நல்லா காய வச்சு காய்ச்சி ஆற வைத்து அதோட சீத்தாப்பழத்தோட பேஸ்ட் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி கொஞ்சம் இனிப்பு சேர்த்து கர்ப்பிணி பெண்கள் குளிச்சுட்டு குடிச்சிட்டு வரனால அவங்களுக்கு முதல் மூன்று மான மாதங்களில் ஏற்படுற வாந்தி, குமட்டல் போன்ற பிரச்சனைகள் தீரும், உடல் குளிர்ச்சியாகும். அது மட்டும் இல்லாமல் இதே கலவையை உடல் தேற்ற விரும்புகிறவங்க, ரொம்ப மெலிந்த உடல் உள்ளவங்க இதை தினசரி குடிச்சிட்டு வரனால உடலில் சதை பிடிக்கும்.
நண்பர்களே, சீதா மர இலைகளை சிறிது உப்பு சேர்த்து, மிகச்சிறிய அளவு உப்பு சேர்த்து அரைத்து ஆறாத புண்களுக்கு இட்டு வருவதால் ஆறாத புண்கள் ஆறும். கட்டிகள் புரையோடிய புண்களுக்கு இடுவதால் வெகு சீக்கிரம் குணமாகும்.